திமுக அரசு அடிப்படை கட்டமைப்புகளை மேம்படுத்தாமல் மதுக்கடைகளை திறந்து கொண்டிருக்கிறது என பசுமை தாயகம் தலைவர் சௌமியா அன்புமணி குற்றம் சாட்டியுள்ளார். தருமபுரி மாவட்ட பாமக சார்பில் இடஒதுக்கீடு போராட்டத்தின் போது உயிரிழந்த தியாகிகளுக்கு அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பசுமை தாயகம் தலைவர் சௌமியா அன்புமணி கலந்து கொண்டு இடஒதுக்கீடு போராட்டத்தின் போது உயிரிழந்த தியாகிகளின் உருவப்படங்களுக்கு மலர்தூவி மரியாதை செலுத்தினார். இதனையடுத்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், தமிழக அரசு உடனடியாக சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என கூறினார்.
அடிப்படை கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதை விட்டுவிட்டு பொதுமக்களுக்கு தேவையே இல்லாத இந்த மதுக்கடைகளை திறப்பதற்கு என்ன அவசியம் வந்தது? இன்னைக்கு மதுக்கடைகளுக்கு வந்து அஞ்சு ம சந்து கடை திறந்துட்டாங்க, அது வேற. அதோட மதுக்கடைகளுக்கு அதிகமாக ஒரு மதுக்கடைக்கு ஈக்குவலா அஞ்சு சந்து கடை இருக்குது. இப்ப எல்லாமே நடத்துறது யாரு? உங்க எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருந்தா அதை தான் முதல்ல திறப்பேங்கிறாங்க. எது தேவையில்லையோ அதை திறக்கிறாங்க, எது தேவையோ அதை கொடுக்க மறுக்கிறார்கள். அதை தான் நாங்க முதல்ல இருந்து சொல்லி கொண்டு வருகின்றோம்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.